வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம ரோனன் இருக்கால, அவன் ஸ்கிலஃபினோட சேர்ந்து அந்த மிட் டேர்ம் எக்ஸாம் பேட்டில்ல கலந்துக்கிட்டான். இப்ப இந்த பேட்டில்ல ஃபைனலா யாருமே ஜெயிக்காம அந்த மேட்ச் டைல முடிஞ்சிரும். ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஆவேசமா ரொம்ப ஃபியர்ஸா சண்டை போட்டிருப்பாங்க. சோ இந்த மேட்ச் டைல முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மேட்சோட அந்த கடைசி அட்டாக்ல நம்ம ரோனன் மானாவை யூஸ் பண்ணிருப்பான் அப்படின்றது அவனுக்கு தெரிய வந்திருக்கும். ஆனா இன்னமுமே அவனால ஃபீல் பண்ணி அதை கான்ஸ்டன்டா யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற காரணத்தினால நம்ம நாபிரோஸ் ஜெரோடின் அப்படின்னு ஒரு ப்ரொஃபசரை பார்க்க சொல்லி சொல்லியிருப்பாங்க. நம்ம ரோனனும் நேரா அந்த ப்ரொஃபசரை பார்க்க போய் அங்க அவரு இவனை ஃபர்ஸ்ட் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லுவாரு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம சரண்டேவோட ரிங்ல இருக்கிற அந்த மானாவை ஃபீல் பண்ண உடனே அந்த மானாவில மட்டும் கொஞ்சம் கொடு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லுவாரு. ஹெல்ப் பண்ண வந்தவர் பார்த்தா அவருக்கு அவரே பால் ஊத்திக்கிட்டாரு. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது இப்போ ப்ரொஃபசர் செக்ரெட் சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த ப்ரொஃபசர் ஜெரோடின் இவன் இன்னும் சீக்கிரமா செத்துருவார் அப்படின்னு. அதை கேட்ட உடனே நம்ம ரோனனுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா தன்னோட காசுனால இன்னொருத்தர் சாக போறாரா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே செக்ரெட் சொல்லுவாங்க, ஆமா அது நடக்கலாம் தான் நான் சொல்றேன், ஆனா இப்போ உடனே நடக்காது. இப்ப அவருக்கு மட்டும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம்னா அதை எப்படியாவது தடுத்துடலாம். ஏன்னா இவரோட உடம்புக்குள்ள அந்த போன அந்த கர்ஸ் அந்த அளவுக்கு டீப்பா இன்னும் ரூட் ஆகல. உன்னோட உடம்புக்குள்ள இருக்கிற மாதிரி இது இன்னும் ஃபுல்லா போய் இவருக்குள்ள ரூட் ஆகல. அப்படி ஒருவேளை ரூட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா இவர் செத்துருவாரு. சோ நம்ம சீக்கிரமா அதை ரிமூவ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப செக்ரெட் தன்னோட மானாவை எல்லாத்தையும் கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த ப்ரொஃபசரோட அந்த உடம்புல இருக்கிற அந்த கர்ஸ் இருக்குல்ல, அதை வெளில கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. இப்ப அந்த ஒரு கர்ஸ் அவரோட வாயில இருந்து தான் எடுப்பாங்க. அது வாய்க்குள்ள இருந்து வெளில வரும்போது நார்மலா மூஞ்சியில ரெண்டு கண்ணு இருக்கும், இதுல கண்ணுல தான் மூஞ்சியே இருக்கும் போல. அந்த மாதிரியான ஒரு கேவலமான உருவமா இருக்கும். இப்ப இந்த உருவத்தை நேரா வெளில எடுத்த உடனே அத நேரா நம்ம ரோனனை பார்த்து தூக்கி போடுவாங்க. இப்ப ரோனன் கிட்ட அதை கட் பண்ணிரு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ரோனன் அவனோட ஸ்வாட்ல கையை ரெடியா வச்சிருப்பான். அந்த கர்ஸ் தான் கிட்ட வந்த உடனே வேக வேகமா அதை ஸ்லைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். மொத்தமா அதை கட் பண்ணி அத்தோட அந்த கர்ஸை காலி பண்ணிருவான். இப்ப ப்ரொஃபசர் ஜெரோடினை எப்படியோ காப்பாத்திட்டாங்க. அந்த ஜெரோடினும் நம்ம செக்ரட்டை பார்த்து நான் உங்களால தான் இன்னைக்கு பொழைச்சேன், நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே செக்ரட்டரி சொல்லுவாங்க, உன்னோட ஜட்மெண்ட் கரெக்டா இருந்திருக்கு, நீ கரெக்டான நேரத்துல இந்த இடத்துக்கு வந்துட்ட. ஒருவேளை நீ கொஞ்சம் மட்டும் லேட் பண்ணியிருந்தா கண்டிப்பா உன்னை காப்பாத்தி இருக்கவே முடியாது. நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு இருக்கிறதுலே மோசமான கர்ஸ் கொண்ட ஒரு பையனை நான் ரீசெண்டா பார்த்தேன் அப்படின்னு, அது இவன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, அது இந்த பைத்தியக்காரன் தானா, நான் தான் கேட்காம இந்த மாதிரி வந்துட்டேனா? அப்போ உடனே ரோனன் பக்கத்துல வந்து ப்ரொஃபசர் ஜெரோடின் உங்களுக்கு எல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது, ஆ ஓகே தானே, ஆ நல்லா இருக்கேன்பா, உன்னோட புண்ணியத்துல ரொம்ப சூப்பரா இருக்கேன். இந்த மாதிரியான ஒரு கர்ஸ் உன்கிட்ட இருக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லடா, உன்னோட லைஃபே ரொம்ப ட்விஸ்டடா இருக்கணுமே, இருந்தாலும் ஏதோ ஒண்ணு உன்னோட என்னோட ப்ராமிஸை நான் காப்பாத்திட்டேன், இப்ப அவனோட கண்டிஷனை செக் பண்ணி பாருங்க ப்ரொஃபசர் செக்ரெட் அப்படின்னு சொல்லி செக்ரெட் கிட்ட சொல்லுவாங்க. அப்பதான் நம்ம செக்ரெட் ரோனனோட கண்டிஷனே கவனிப்பாங்க. நம்ம ரோனனோட அந்த மானா இருக்குல்ல, அது இப்ப கான்ஸ்டன்டா ஸ்டேபிளா ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிரும். அது பார்க்கும்போது நம்ம செக்ரெட் கேட்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவங்களும் வந்து பக்கத்துல வந்து பார்த்துட்டு இது ரொம்ப வீக்கா இருக்கலாம், ஆனா உன்னோட மானா மெரிடியன்ஸ் எல்லாமே ஓபன் ஆயிடுச்சு, என்னால இதை நம்பவே முடியல. ரோனன், இந்த கர்ஸ் ரிமூவ் பண்றதுக்கு நீ தனியா எதுவும் வேலை பாத்தியா? இந்த கர்ஸ் கர்ஸ் ரைஸ வச்சு இந்த கர்ஸ் ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லி நீ எதுவும் ட்ரை பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல அப்படின்னு நம்ம ரோனன் சொல்லுவான். அப்ப அவங்க சொல்லுவாங்க, எனக்கு இது என்ன காரணம் அப்படின்றது தெரியல, ஆனா அந்த மானா மெரிடியன்ஸை பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கிற கர்ஸ் எல்லாமே இப்ப வீக்கனா இருக்கு. ஏன் இப்ப கூட அந்த கர்ஸ மொத்தமா காலி பண்றதுக்காக ஏதோ ஒரு ஸ்ட்ரேஞ்சான பவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த பவர் என்ன அப்படின்றது எனக்கு எக்ஸாக்ட்டா தெரியல. ஆனா இப்ப கூட அந்த கர்ஸ் அந்த மானா மெரிடியன்ஸ் எல்லாத்தையும் பிளாக் பண்ண தான் ட்ரை பண்ணுது. ஆனா அந்த அன்னோனான பவரும் நம்ம ஜெரோடின் அந்த மானா மெரிடியன்ஸ் எல்லாத்தையும் வைடன் பண்ண காரணத்தினாலையும் இத இத க்ளோஸ் பண்றது அவ்வளவு ஈஸியா இருக்க போறது கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே நம்ம ரோனனுக்கு ஒரு குஷி ஆயிரும். அப்படியா, அப்படின்னா என்னால மானாவை யூஸ் பண்ண முடியுமா, ஸ்வாட்டையும் யூஸ் பண்ணுவேனா, ஐயா ஜாலி அப்படின்னு சொல்ல போது ஆமா யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை நீ ஃப்ரீயா யூஸ் பண்றதுக்கு கண்டிப்பா கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா இப்ப கூட அந்த கர்ஸ் உன்னோட மானா மெரிடியன்ஸை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. நீ தொடர்ந்து ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கணக்கு போட்டு பார்த்தா ஒரு இருபது வருஷம், இருபது வருஷத்துல நீ மானாவை யூஸ் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது இருபது வருஷமா? இருபது வருஷமா? இருபது வருஷத்துக்கு எப்படிங்க இருக்கிறது? ஏங்க அத்தனை நாள் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? ஆமாப்பா, வேற வழியே கிடையாது. ஏன்னா இதுவே ஒரு பெரிய சேஞ்ச். உன்னால மானாவே யூஸ் பண்ண முடியாம இருந்ததுக்கு இது இப்ப எவ்வளவு தூரம் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்ப நீ ஒருவேளை இந்த ட்ரைனிங்கே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு இருபது வருஷத்துக்கு ட்ரெயின் பண்ணினா கண்டிப்பா இருபது வருஷம் கழிச்சு உன்னால மானாவை யூஸ் பண்ண முடியும். இதுதான் ஒரே ஒரு வழி, உன்னோட உயிருக்கு ஆபத்தே இல்லாத வழி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே அப்ப நம்ம ஜெரோடின் வந்து சொல்லுவாரு, ஆக்சுவலா இன்னொரு ஒரு மெத்தட் இருக்கு. இந்த டைமை ஷார்ட் பண்றதுக்கு இன்னும் ஒரே ஒரு மெத்தட் இருக்கு. ஒருவேளை நீ போடுற எஃபர்ட்டை பொறுத்து அந்த டைமை இன்னமும் கூட உன்னால ஷார்ட் பண்ண முடியும். ஆனா நீ நான் உருவாக்குன அந்த மானா பிராக்டிஸை யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப அவர் உருவாக்குன அந்த மானா பிராக்டிஸை தான் இப்ப நம்ம ரோனன் மேல ட்ரை பண்ண போறாரு. நம்ம ரோனன் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறவா. அது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ரோனனால யூஸ் பண்ணக்கூடிய மானா என்ன, அது ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுல மட்டும்தான் இருக்கு. அந்த மானாவை அவன் அதிகமான அளவு யூஸ் பண்ணும், இல்ல அதை ஃப்ரீயா கண்ட்ரோல் பண்ண கத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த மானா மெரிடியன்ஸ்குள்ள ஃப்ளோ ஆகக்கூடிய மானா எல்லாத்தையும் நம்ம ரோனன் ஃபீல் பண்ணணும். அதாவது அவனோட பாடி ஃபுல்லா அவன் மானாவை ஃப்ளோ பண்ண விடணும். ஆனா இந்த மானா மெரிடியன்ஸோட அந்த பாத் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப நேரோவா இருக்கு. சோ நம்ம ரோனனால அதை கான்ஸ்டன்டா கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்ப அதுக்கு தான் இவர் இன்னொரு ஒரு மானா பிராக்டிஸா வச்சிருக்காரு. இப்ப நம்ம ஜெரோடின் மறுபடியும் அவரோட மானாவை இவரோட மானா பாத்து ஃபுல்லா சேனல் பண்ணுவாரு. அப்படி சேனல் பண்ணி அந்த மானா மெரிடியன்ஸை இன்னும் வைடன் பண்ண ட்ரை பண்ணுவாரு. சோ நம்ம ரோனன் அதை ஃபீல் பண்ண கத்துக்கணும். அப்படி ஃபீல் பண்ணா மட்டும்தான் நம்ம ரோனனால அவனோட மானாவை அதுக்குள்ள ஃப்ளோ பண்ண விட முடியும். ஒருத்தவங்களோட எபிலிட்டியை பொறுத்து எஃபோர்ட்டை பொறுத்து இது கண்டிப்பா மாறும். ஆனா நம்ம ரோனன் மட்டும் இதை ஒழுங்கா ட்ரைன் பண்ணா அப்படின்னா ஒழுங்கா ட்ரை பண்ணா அப்படின்னா கண்டிப்பா இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல அவனால இந்த மானாவை யூஸ் பண்ண முடியும். சோ இப்ப நம்ம ஜெரோடின் மறுபடியும் அவரோட மானாவை நம்ம ரோனனோட அந்த மானா மெரிடியன்ஸ்குள்ள சேனல் பண்ண ட்ரை பண்ண போறாரு. இது கண்டிப்பா ஆபத்தான விஷயம் தான். மறுபடியும் அந்த கர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்போதைக்கு அந்த அவங்க அந்த கர்ஸை வெளில எடுத்து அவங்க வெட்டிட்டாங்கல்ல, அந்த ஒரு காரணத்தால கர்ஸ் கொஞ்சம் வீக்கனா இருக்கும். இந்த நேரத்துல மட்டும்தான் இதை ட்ரை பண்ண முடியும். சோ இது ஒரே சான்ஸ். இந்த சான்ஸ்ல கண்டிப்பா நம்ம ரோனன் அதை ஃபீல் பண்ணியே ஆகணும். இப்ப நம்ம ஜெரோடின் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவரோட மானாவை திருப்பி நம்ம ரோனோட உடம்புக்குள்ள சேனல் பண்ணுவாரு. நம்ம ரோனனுக்கு மறுபடியும் அவனோட முதுகுக்குள்ள குத்துற மாதிரியான வலி ஏற்படும். மத்த மெத்தடுக்கும் இதுக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இதுல நம்ம ரோனன் அவனோட அந்த மானாவை தொடர்ந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதோட ஸ்பீடையும் டைரக்ஷனையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணா மட்டும்தான் நம்ம ரோனனால இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்ப அந்த மானா பாத்துக்குள்ள நம்ம ஜெரோடின் அவரோட மானாவை சேனல் பண்ணுவாரு. நம்ம ரோனன் அவரோட மானாவை ஃபீல் பண்றான்ல, அப்ப அதை சுத்தி தன்னோட மானாவை எடுத்துட்டு வரணும். இப்ப அந்த மானாவையும் அந்த மானா பாத்து வழியா அப்படியே பொறுமையா கொண்டு போகணும். இவர் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே, அதாவது ஃபாலோ பண்ணி போற மாதிரி. இதை தான் நம்ம ரோனன் இப்ப பண்ண போறான். இப்ப நம்ம ஜெரோடின் ஒவ்வொரு மானா பாத்துக்குள்ளையும் தன்னோட மானாவை எடுத்துட்டு போகும்போது நம்ம ரோனன் அதை ஃபீல் பண்ணி தன்னோட மானாவையும் அது வழியா எடுத்துட்டு போகணும். அப்ப தன்னோட உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா மானா மெரிடியன்ஸையும் நம்ம ரோனனால ஃபீல் பண்ண முடியும். அப்படி ஃபீல் பண்ணா மட்டும்தான் நம்ம ரோனன் தொடர்ந்து அவனோட மானாவை யூஸ் பண்ண முடியும். கான்ஸ்டன்டா அவன் யூஸ் பண்ணும்ல, அதுக்கு இது ஒண்ணுதான் ஒரே ஒரு வழி. ஆனா அதுக்காக அவசரப்பட்டு இந்த மானாவை ரஷ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா அந்த மானா மெரிடியன்ஸ் வெடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ ரொம்ப பொறுமையா ஸ்லோவா கைட் பண்ணி இந்த மானாவை எல்லா டைரக்ஷன்லயும் கொண்டு போகணும். இப்ப நம்ம ரோனன் இதை கொஞ்சம் கொஞ்சமா பண்ண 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 ஒரு வழியா இதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவான். எல்லா மானா பத்தியும் அவன் ஃபீல் பண்ணி முடிச்ச உடனே இப்ப நம்ம ஜெரோடின் கேட்பாரு, உன்னால இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியுதா, உன்னால அந்த மானாவை ஃபீல் பண்ண முடியுதா அப்படின்னு. நம்ம ரோனனும் என்னால அதை ஃபீல் பண்ண முடியுது, சரி நானும் ட்ரை பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு டக்குனு அந்த மானாவை அவனே கைட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதை பார்க்கும்போது அந்த ஜெரோடினுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான மானா பார்த்தா உடனே இந்த மாதிரி கைட் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எல்லாத்தையும் மெமரைஸ் பண்றதே ரொம்ப டைம் ஆகும். அதுவும் இல்லாம நம்ம ரோனன் இது வரைக்கும் மானாவை யூஸ் பண்ணதே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப வெறும் ஒரு தடவை அதை ஃபீல் பண்ணதுக்கே அவன் யூஸ் பண்றான் அப்படின்னா கண்டிப்பா இவன் ரொம்ப ரொம்ப டேலண்டடான ஆளா தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம ரோனன் கிட்டே சொல்லுவாரு இதை டெய்லியும் பிராக்டிஸ் பண்ண சொல்லி. இப்ப நம்ம ரோனனும் அது தன்னோட மானா அப்படின்றத ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்ம ரோனனோட பாஸ்ட் லைஃப்ல இந்த மாதிரியான ஒரு விஷயம் நம்ம ரோனன் கிட்ட இருந்துச்சான்னு கேட்டா கிடையாது. மானான்னு ஒண்ணு அவனால இமேஜின் கூட பண்ணியிருக்க முடியாது. ஆனா இப்ப அவன் கிட்ட மானான்னு ஒரு பவர் இருக்கு. இப்ப அது கொஞ்சமா வேணா இருக்கலாம், ஆனா போக போக அதை அவனால இம்ப்ரூவ் பண்ண முடியும். அவனோட பாஸ்ட் லைஃப மொத்தமா மாத்துறதுக்கு இது ஒரு முதல் படியா இருக்க போது நம்ம ரோனனுக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு. இப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் ப்ரொஃபசர் ஜெரோடின் அப்படின்றதுனால அவரை பார்த்து நன்றியே சொல்லுவான். நன்றி ப்ரொஃபசர், உங்களாலதான் இது எல்லாமே முடிஞ்சிச்சு, நீங்க என்னமோ கேட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போதே அந்த ஆளோட பாடி செய்வாங்க ஆரம்பிச்சிடும். அப்படியே கீழே விழுந்துருவாரு. அச்சோ ப்ரொஃபசர் என்னாச்சு உங்களுக்கு, யோ போயிடாதயா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, தம்பி நான் இன்னும் போகல, ஆனா நான் உன்னோட ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டேல, அதே மாதிரி நீ சொன்ன மாதிரியே உன்னோட ப்ராமிஸ நீ காப்பாத்து அப்படின்னு சொல்லுவாரு. யோ அதெல்லாம் இருக்கட்டும்யா, முதல்ல உன்னை பாத்துக்க வேணாமா, உன்னோட உடம்ப பாத்துக்கணும்னு சொல்லும் போது, இல்ல இல்ல என்னோட உடம்பு எனக்கு முக்கியமே கிடையாது, எனக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, நான் எத்தனை உயிரை பலி கொடுத்தாலும் ஒரு உயிரை காப்பாத்தியே ஆகணும், அந்த உயிர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அந்த ஒரு காரணத்தினால அந்த ரிங்க எனக்கு இப்பவே கொடு ரோனன், அந்த ரிங்க கொடு அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிருவாரு. இவருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்பதான் நம்ம செக்ரட்டரி சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்சு இவருக்கு டெம்பரரி இம்பல்ஸ் டிசார்டர் இருக்கணும், அந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த மாதிரிலாம் பண்றாரு. இருந்தாலும் அந்த ரிசர்ச்க்காக அந்த ரிங் வேணும்னு சொல்றாருன்னா அந்த ரிசர்ச்ச இன்ன வரைக்கும் அவன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். ஜெரோடின் இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் உன்னோட பாஸ்ட பத்தியே நீ யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க போற, எப்பதான் நீ திருப்பி வாழ்க்கைய ஆரம்பிக்க போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு யோசிப்பாங்க. இப்ப திருப்பியும் நம்ம ப்ரொஃபசர் ஜெரோடினை திருப்பி அவரோட இடத்துக்கே கூட்டிட்டு வந்துருவாங்க. அதாவது மேட்ச் டவர் ஃபார்ட்டி ஒனுக்கு. இப்ப இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்த உடனே இங்க இருந்து லெக்சர் ஹாலுக்கு போனாதான் கிளினிக் இருக்கு, அங்க போய் இவரை ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க போகிறதுக்கான வழியை அடைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த ஆள் நிறைய செக்யூரிட்டி போட்டு வச்சிருக்காருல, அதுல ஒரு பெரிய பூட்டு தொங்கும். அந்த பூட்டை எப்படி ஓபன் பண்றது அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது. அந்த மேஜிக் சர்க்கிளை இவங்களால ஓபன் பண்ண முடியல அப்படின்னா அவங்க இங்கே தான் மாட்டிருப்பாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஜெரோடின் இருக்கார்ல, அப்பயும் கூட அந்த நிலைமையிலையும் அவர் அந்த மந்திரம் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சு அந்த மேஜிக் சர்க்கிளை கிளியர் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா அவரு இவங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கதவை ஓபன் பண்ண மாட்டாரு. அதுக்கு மாறா சைடுல இருக்கிற ஒரு கதவை ஓபன் பண்ணிட்டு இருப்பாரு. இதை பார்த்த உடனே நம்ம ரோனன் கேட்பான், யோ அதை ஏன் ஓபன் பண்ற, இதை தான் ஏன் ஓபன் பண்ணும், இதை ஓபன் பண்றதுக்கு பதிலா அதை ஓபன் பண்ணி நம்ம எங்க போக போறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப அந்த ஜெரோடின் சொல்லுவாரு, இல்ல நான் அங்கேதான் போகணும், ஏன்னா அங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரோனனுக்கு வேற வழி கிடையாது. நம்ம ரோனனும் அவரை கூப்பிட்டுக்கிட்டு கீழே போவான். கீழே ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி இருக்கும். அங்க போன உடனே அங்க அந்த இடமே ஒரு மாதிரி க்ளூமியா இருக்கும். அந்த இடமே ஒரு மாதிரி இருக்கும். இது என்ன இடம் அப்படின்றது எக்ஸாக்டா நம்ம ரோனனுக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த இடம் கண்டிப்பா இவங்க பார்க்க கூடாத ஒரு இடம் அப்படின்றது மட்டும் அவனுக்கு தெரியும். இப்ப இந்த இடத்தோட சென்டர்ல ஒரு தண்ணிக்கு உள்ள ஒரு பொண்ணை போட்டு வச்சிருப்பாங்க. சோ இந்த பொண்ணுக்காக தான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாரு இந்த ப்ரொஃபசர் அப்படின்றது நம்ம ரோனனுக்கு இப்ப புரிஞ்சிடும். கண்டிப்பா அதனால மட்டும் தான் இவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு.
இருந்தாலும் எதுக்காக இது இவ்வளவு தூரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிப்பான். அந்த ஒரு காரணத்தினால நீ இவரை இங்கே பாத்துக்கோ, நான் சுத்தி முத்தி ஏதாவது வழி இருக்கா, திருப்பி ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்றத பாக்குறேன்னு சொல்லி நம்ம ரோனனும் அந்த இடத்த ஃபுல்லா சுத்தி பார்க்க ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த இடத்துல அவன் இது வரைக்கும் பார்க்காத நிறைய விஷயங்கள் இருக்கும், நிறைய வித்தியாசமான இன்கிரீடியன்ஸ், அவனே பார்க்காத இன்கிரீடியன்ஸ். அது மட்டும் இல்லாம நட்ட நடுவுல ஒரு காப்ளினை படுக்க போட்டு அதுலயே நிறைய மெடிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காரு. இப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம ரோனனுக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிய வரும். அது என்ன அப்படின்னா, இவர் பண்ணக்கூடாத நிறைய விஷயங்களை இந்த ஒரு பொண்ணுக்காக பண்ணியிருக்காரு அப்படின்றது. இப்ப அவரோட டைரி அங்க இருக்கும். அந்த டைரியை ஓபன் பண்ணி நம்ம ரோனன் பார்ப்பான். அப்படி இவர் என்னதான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. ஆக்சுவலா இப்ப அந்த பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணோட பேரு சோனியா. அந்த பொண்ணு இவரோட ஒய்ஃப். இந்த பொண்ணு இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த பொண்ணோட பாடி டீகம்போஸ் ஆகாம தடுக்கணும் அப்படின்றதுக்காக அதுக்கான வழி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு எப்படியோ அந்த பொண்ணோட பாடியை பிரிசர்வ் பண்ணிட்டாரு. ஆக்சுவலா ஒரு பாடி தான் சோலை ஹோல்ட் பண்ணும். அந்த ஒரு காரணத்தினால பாடியை தன்னால பிரிசர்வ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா தன்னோட ஒய்ஃபை திருப்பி உயிரோட கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனா மத்தவங்க எல்லாருமே சொன்னாங்க, ரிசரக்ஷன் மேஜிக்ன்றது ஒண்ணு அதிகபட்சம் சக்சஸ் ஆகவே ஆகாது, அதுல வாய்ப்பே கிடையாது அப்படின்னு. ஆனா இவர் விட்டு கொடுக்கவே இல்லை. கண்டிப்பா என்னோட ஒய்ஃபை காப்பாத்துறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன், நான் என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவரும் அவரோட அந்த ரிஸ்ட்ரிக்ஷன் அட்டம்ஸை ட்ரை பண்ண ஆரம்பிச்சாரு. ஆரம்பத்துல இந்த ரிஸ்ட்ரிக்ஷன் அட்டம்ஸ் அவர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் இது எல்லாத்தையுமே மேஜ் டவர்ல இருந்து தான் பண்ணாரு. அதாவது இந்த ஸ்கூலுக்கு வரதுக்கு முன்னாடி. அப்ப அந்த மேஜ் டவரோட அந்த ஒர்க் ஷெட்யூல் இருக்கும்ல, அவங்களோட வேலையும் பார்க்கணும். அவங்களோட வேலையை பார்த்தா தான் அவருக்கு காசு கிடைக்கும். சோ அதையும் இதையும் மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஆனா போக போக அந்த மேஜ் டவருக்கு அவர் போறதே நிப்பாட்டிட்டாரு. அந்த ஒரு காரணத்தினால அவங்களும் இவரை அங்கிருந்து தூக்கிட்டாங்க. இப்ப அங்கிருந்து தூக்குனதுக்கு அப்புறம் இவர்கிட்ட காசும் இல்ல. காசு இல்லாம இவரால இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்டக்ட் பண்ண முடியாதுன்றதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் நம்ம ஹெட் மாஸ்டர் கிராட்டர் இருக்கார்ல, அவர் இவருக்கு இந்த ப்ரொஃபசர் வேலையை போட்டு கொடுத்திருக்காரு. சோ இவரும் இந்த இடத்துக்கு வந்து ப்ரொஃபசரா இருந்திருக்காரு. இப்ப அதுக்கப்புறம் இந்த மேஜ் டவரோட பேஸ்மெண்ட்டுக்கு அவங்க ஒய்ஃப் சோனியாவை இங்க கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. இவருக்கு சுத்தமா பிடிக்காது பசங்களுக்கு டீச் பண்றது. இருந்தாலும் தன்னோட ஒய்ஃபை காப்பாத்துறதுக்கு இது ஒண்ணுதான் வழி, அப்பதான் தனக்கு பணம் கிடைக்கும் அப்படின்ற காரணத்தினால இவர் இதையும் செய்ய ஆரம்பிச்சாரு. அவர் எத்தனை அட்டம்ப்ட் பண்ணாலும் சரி, எல்லா அட்டம்ப்ட்லயுமே எல்லாமே ஃபெயிலியரா மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. எந்த விதமான ப்ராக்ரஸும் இல்லாம என்ன பண்றதுன்னு தெரியாம அவரும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை தொடர்ந்து கண்டக்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது தான் நம்ம ரோனனுக்கு புரிய வரும் அவருக்கு எதுக்காக அந்த அளவுக்கு பணம் தேவைப்பட்டிருக்கு அப்படின்னு. ஏன்னா நம்ம ரோனனை பார்த்த உடனே அவர் காசு தான் கேட்டார்ல, அந்த காசு அதுக்கான காரணம் அந்த காசை வச்சுதான் அவரால் இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையுமே வாங்க முடியும். ஏன்னா இந்த இன்கிரீடியன்ஸ்ல நிறைய இது கண்டிப்பா நார்மலான விஷயம் மூலமா கிடைக்கவே கிடைக்காது. அப்படி இருக்கிறத வாங்கணும்னா அதுக்கு நிறைய காசு தேவைப்படும். சோ இதுக்காக தான் அவர் இவ்வளவு காசையும் இவ்வளவு உழைப்பையும் செலவு செலவு பண்ணியிருக்காரு. இது எல்லாமே தன்னோட காதலுக்காக. அவனோட போன லைஃப்ல நம்ம ரோனன் இருக்கால, அவனோட போன லைஃப்லயே அவன் பாத்திருக்கான் இந்த மாதிரி காதலுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு ஒரு சில பேர் போவாங்க. ஏன் இப்ப கூட அந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரன் இவன் கூட தானே சுத்துறான் அந்த ஸ்கெலஃபின்ற பேர்ல, அந்த மாதிரியான ஆட்கள் இருக்கதான் செய்வாங்க. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்கள முக்காவாசி பேருக்கு அந்த அளவுக்கு நல்ல முடிவு வராது. ஏன்னா அவங்களோட காதலுக்காக அவங்க போறாங்களே அந்த எக்ஸ்ட்ரீமே அவங்கள அழிச்சிடும். அதுலயும் முக்கியமா இதுல இன்னொரு ஒரு பிரச்சனையும் இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவங்களோட வீக்னஸ் இருக்குல்ல, அந்த வீக்னஸை பயன்படுத்திக்கிட்டு நிறைய பேர் இதனால இவங்களை யூஸ் பண்ணிக்கணும் ட்ரை பண்ணுவாங்க. அதுதான் இருக்கிறதே ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கும். இப்ப அந்த மாதிரியான ஒண்ணுதான் அவரோட கடைசி பக்கத்துல அவர் எழுதி வச்சிருப்பாரு.
நான் ரிபலியஸ் கிரௌடோட அந்த டீலை தான் அக்செப்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி. இந்த ரிபலியஸ் கிரௌடுன்றவங்க யாருன்றது நம்ம ரோனனுக்கு எக்ஸாக்டா தெரியாது. இருந்தாலும் அவங்க தான் ஏதோ ஒரு பேப்பரை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஒரு பேப்பர் எடுத்து பார்ப்பான். அது அந்த டைரியிலே இருக்கும். இப்ப இந்த பேப்பர் அவங்க தான் கொடுத்துருக்காங்கன்னா இவங்க யாருன்றதை தன்னால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப இது எல்லாமே ஒருவேளை பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கும் போது அந்த நேரத்துல நம்ம ஜெரோடின் எந்திரிச்சு, டேய் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்னோட பொருள் எது மேலேயாவது கை வைக்கிறியா, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும் போது அப்ப நம்ம ரோனனுக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும், ஐயோ இவர் பாத்துட்டாரா, அது அது ஒண்ணும் இல்லைங்க, என்னால என்னங்க பண்ணிட முடியும், நான் மானாவே இப்பதான் இப்பதான் யூஸ் பண்ண கத்துக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். அப்படி இருக்கிறப்ப என்னால இந்த பொருள்ல முக்காவாசி என்னன்றதோ கூட என்னால தெரிஞ்சுக்க முடியாது, அதனால நான் எதுவுமே பண்ணல, உங்களோட ரெக்கவரிக்கு ஹெல்ப் ஆகுற மாதிரி இங்க ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தான் தேடி பார்த்தேன், நான் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லிடுவான். அந்த பேப்பர் எடுத்து அவனோட பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிடுவான். இப்ப இந்த பேப்பரை கொடுத்த அந்த ஒரு குரூப் இருக்கானுங்கல்ல, ரிபலியஸ் கிரௌடு, அவனுங்களோட இடத்த தான் காட்டுவானுங்க. ஒரு க்ளூமியான ஒரு குகை, எல்லாமே க்ளூமியா தான் இருக்கு, இதுல எதையுமே பிரைட்டா காட்ட மாட்டானுங்க போல. இப்ப அந்த மாதிரியான ஒரு இடத்துல நிறைய பேரோட தலையை கட்டி போட்டு, அதாவது அவங்களோட தலையை மொத்தமா மூடி அதை மொத்தமா அப்படியே அடுக்கி வச்சிருப்பாங்க ஒரு டேபிள்ல, ஏதோ சாப்பிடுறதுக்கு உட்கார்ற மாதிரி. அது பக்கத்திலேயே ஒருத்தன் சேர் போட்டு அங்கேயே உட்கார்ந்துருப்பான். அவன் தான் இவங்களோட மாஸ்டர் போல. சோ இவன் அந்த ஜெரோடினுக்கு அந்த டீல கொடுத்தவன். இவன் ஜெரோடினை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். ஆனா அது ஜெரோடினுக்கு தெரியாது. ஜெரோடினுக்கு வேற வழி கிடையாது, ஏன்னா அவரோட லவ் காப்பாத்தணும்னா அவர் எல்லாத்தையும் பண்ணிதானே ஆகணும். சோ இவன் ஜெரோடினை ஏமாத்தணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்றான். ஏன்னா இவனால மட்டும்தான் essence of the pure blood அப்படின்னு ஒண்ணு ப்ரொவைட் பண்ண முடியுமா, அதுக்காக தான் அந்த ஜெரோடின் இவர் கூட டீல் போட்டிருக்காரு. இப்ப இந்த மாதிரியான ஒரு பைத்தியக்காரனா தான் பார்த்ததே இல்ல. மனுஷங்க எல்லாருமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீக்னஸ் வச்சிருப்பாங்க, அவங்க எல்லாருமே பைத்தியக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி இவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜெரோடினும் அந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருப்பி நம்ம ரோனன் கிட்ட அந்த ரிங்கை வந்து கொடுத்துருவாரு. நம்ம ரோனன் அந்த ரிங்கை பார்த்துட்டு எதுவும் மாறின மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமா நான் தான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன்ல, அந்த ரிங்ல இருந்து எனக்கு கொஞ்சோண்டு மானா மட்டும் தான் வேணும், அதுவும் இல்லாம ரொம்ப வருஷம் அந்த மானாவை அந்த ரிங்குள்ள போட்டிருக்கிற காரணத்தினால அந்த ரிங்ல இருக்கக்கூடிய மானாவோட கான்சென்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்துச்சு, அதனாலதான் எந்த சேஞ்சுமே இல்ல. இருந்தாலும் இப்போதைக்கு என்னோட எக்ஸ்பெரிமெண்ட்ல அடுத்த கட்டத்துக்கு நான் போறதுக்கு இது ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு, அதுக்கு நான் தான் உனக்கு நன்றி சொல்லிக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை கிடையாது ப்ரொஃபசர், ஏன்னா நீங்க மட்டும் ஹெல்ப் பண்ணலைன்னா என்னோட அந்த கண்டிஷன் கியூர் ஆயிருக்காதுல, அதனால நானும் உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே அந்த ப்ரொஃபசர் சொல்லுவாரு, நீங்க என்னோட லேப்ல பார்க்க கூடாத ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டீங்க அப்படின்றது எனக்கும் தெரியும், நான் இதை கேட்கிறேன்னு சொல்லி என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க, ஆனா அதை மட்டும் கொஞ்சம் சீக்கிரட்டா வச்சுக்க முடியுமா அப்படின்னு அவர் கேட்பாரு. அப்ப நம்ம ரோனனும் அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க, இன்னொருத்தவங்க பிரச்சனைக்குள்ள மூக்க நுழைக்கிறது என்னோட வேலை கிடையாது, அதனாலே அதுவே எனக்கு பிரச்சனை ஆயிரும்ல, அதனால கவலைப்படாதீங்க, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவான். இப்போ உடனே அவரும் அடுத்து நம்ம நாமிரோஸோட டிஏ, அதாவது நம்ம அடேஷானை பார்த்து, நான் உன்னோட ப்ராப்ளம் அப்புறமா ஸ்டார்ட் பண்றேன், ஏன்னா இப்போ உன்னோட ப்ராப்ளம் அந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டடான ஒண்ணு கிடையாது, இருந்தாலும் உன்கிட்டயுமே கொஞ்சம் அன்யூஷுவலான எனர்ஜி தான் இருக்கு, அதை இன்னொரு நாள் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் போக சொல்லிடுவாரு. இப்ப இவங்க ரெண்டு பேர் வெளில வந்த உடனே நம்ம அடேஷான் ரோனனும் வேற வேற பக்கம் போயிருவாங்க. அப்ப நம்ம ரோனன் அந்த பேப்பர் எடுத்து பார்ப்பான். இப்ப ஒருவேளை இந்த பேப்பருக்கு சம்பந்தப்பட்ட அந்த ரிபலியஸ் கிரௌடு ஆர்டர், அதாவது நெபுலா கிளாஷியருக்கு சம்பந்தப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம ஜெரோடனுக்கும் சம்பந்தம் இருந்துச்சு அப்படின்னா தனக்கு வேற வழியே கிடையாது, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் தன்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிப்பான். இப்ப அந்த பேப்பர் ஓபன் பண்ணி பார்ப்பான். அதை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது, ஒரே ஒரு ரத்தக்கரை மட்டும் தான் இருக்கும். என்னது இது, இந்த பிளட் ஸ்டெயினியா ஒருவேளை பாத்துக்கிட்டு இருக்காங்க ஆமா இது என்னன்றதே புரியலையே, ஒருவேளை மேஜிக் வச்சு எங்க பண்ணிருப்பாங்களோ, இப்ப இதுக்கு வேற வழியே கிடையாது, நம்ம ஆசல்ட்ட தான் எடுத்துட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு அந்த பேப்பர்ல இருக்கிற அந்த ரத்தம் இருக்குல்ல, அது அப்படியே மேல வர ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி ரத்தம் மொத்தமா அந்த இடத்துக்கு வந்து அப்படியே அந்த இடத்துல சுத்த ஆரம்பிச்சிடும். அது என்னன்றது நம்ம ரோனனுக்கு ஒண்ணுமே புரியாது. அப்போ உடனே பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும், இது வேம்பயர் மேஜிக் மூலமா எழுதப்பட்ட ஒரு லெட்டர். இந்த லெட்டர் உன்கிட்ட எப்படி வந்துச்சு? இதை சென்ஸ் பண்ண உடனே நானும் வந்தேன், ஆனா நீ இருப்பன்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவா. யாருன்னு பார்த்தா ஒஃபீலியா. ஒஃபீலியா தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பா. இப்ப இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி திருப்பி ஸ்பெஷல் அட்வென்ச்சர் கிளப்புக்கு போயிருவாங்க. அங்க போன உடனே நம்ம ரோனனும் கேட்பான், நான் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு உடனே டக்குனு உன்னோட வாய்ஸ் கேட்கறதுக்கு எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. நீ சீட்டாவை எடுத்துட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு, அதனால உன்னோட ரிசர்ச்ல நீ பிஸியா இருப்ப அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமா ரிசர்ச்லாம் நல்லா போகுது அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்கும் போது அப்போ உடனே ஒஃபீலியாவும் ஆ நல்லாவே போயிட்டு இருக்கு, சீட்டா எனக்கு நல்லாவே கோஆபரேட் பண்ணுது, அது மட்டும் இல்லாம அதுக்கு பரிகாரமா நான் சீட்டாவுக்கு ஒன்னு ரெண்டு பிளட் மேஜிக் சொல்லி கொடுத்திருக்கேன். சோ அந்த ஒரு காரணத்தினால அப்புறமா சீட்டா அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணும்போது நீயே கண்டிப்பா பார்த்து ஆச்சரியப்படுவ அப்படின்னு சொல்லுவா. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன்ட்ட எதுக்காக அந்த பிளட் லெட்டர் இருக்கு, அந்த பிளட் லெட்டர் உன்ட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஒஃபீலியா கேட்பா. இப்ப இந்த பிளட் லெட்டர் என்ன அப்படின்னா பிளட் மேஜிக்லயே பேசிக்கான ஒரு விஷயம் தான் இது. இப்ப பிளட் மேஜிக்ல அதிகப்படியான இன்ஃபர்மேஷன் அவங்க கம்ப்ரஸ் பண்ணுவாங்க, அதுவும் ஒரு துளி ரத்தத்துல கம்ப்ரஸ் பண்ணுவாங்க. இது வேம்பயர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஒண்ணு. இந்த வேம்பயர்ஸால மட்டும் தான் இந்த மாதிரியான பிளட் மேஜிக்கை யூஸ் பண்ண முடியும். இப்ப ஒருவேளை அதுல மானாவை மட்டும் செலுத்தணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த ஹிடன் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்றது தெரிய வந்துரும் சொல்லுவா. அதுல மானாவை செலுத்தின உடனே இப்ப அதுல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனும் வரும். Essence of the fresh blood உனக்கு வேணும்னா அந்த லொகேஷனுக்கு மறக்காம வந்துரு, இப்படிக்கு பிளட் ஹூக் அப்படின்னு அதுல எழுதி இருக்கும். இப்ப அதை பார்த்த உடனே நம்ம ரோனன் யோசிப்பான், அந்த essence of the fresh blood இதே விஷயத்தை தான் அந்த ப்ரொஃபசரோட அந்த டைரியிலேயே எழுதி இருந்தாங்க. அப்ப இதுதான் அவருக்கு தேவையா? அப்ப இந்த நெபுலா கிளாஷியருக்கும் இவனுங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதா என்ன? இது நல்லதா இருந்தாலும் இந்த பிளட் ஹூக்குன்றவனுங்க யாரு, இவனுங்க எதுக்காக இதெல்லாம் பண்றானுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனுக்கு இன்னொரு ஒரு கேள்வி வரும். அப்போ உடனே ஒஃபீலியா சொல்லுவா, இந்த பிளட் ஹூக்னா இவனுங்க தான் இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்காங்களா அப்படின்னு, உனக்கு இதை பத்தி தெரியுமா அப்படின்னு நம்ம ரோனன் கேட்கும் போது ஆ தெரியும், இவனுங்க ஒரு புது ஆர்கனைசேஷன், நிறைய யங் வேம்பயர்ஸ் ஒன்னா சேர்ந்து உருவாக்கி இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா வேம்பயர்ல பிரைம்ல இருந்திருப்பாங்கல்ல, சோ அந்த வேம்பயரோட பழைய பிரைமை எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி புதுசா இருக்கிற சின்ன சின்ன பசங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து உருவாக்கி இருக்கானுங்க. அதாவது நிறைய சின்ன சின்ன வேம்பயர்ஸ் இருந்தாலும் இவனுங்க நிறைய தப்பான விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இப்ப என்ன இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இவன் இவனுங்கள்ட்ட இருக்கும் அப்படின்றத தானே எதிர்பார்க்கல அப்படின்னு நம்ம ஒஃபீலியா சொல்லுவா. அதாவது இந்த essence of the fresh blood இருக்குல்ல, இது வேம்பயர் உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பழைய வேம்பயர்ஸ் கிட்ட மட்டும் தான் இருக்குமா. அப்படி இருக்கிறப்ப சின்ன வேம்பயரான இவனுங்க கிட்ட இது எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அப்போ ஒஃபீலியா சொல்லுவா, இந்த லெட்டரோட ஓனர் யாருன்றது எனக்கு தெரியல, ஆனா அவங்க மட்டும் இந்த ஆஃபர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையை விட ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயத்தை அவங்க இழக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு. இப்ப இதை கேட்ட உடனே நம்ம ரோனனும் இதை எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இதை ப்ரொஃபசர் ஜெரோடினோட லேப்ல இருந்து தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுவான். என்னது ஜெரோடினா அப்படின்னா யாரு? அந்த ஜெரோடின் ஸ்டோன் சாங்க பத்தி நீ பேசுறியா? அந்த ஃபுல் மூன் மேஜ் டவரோட டாப்பான மேஜ் அவரை பத்தி தான் நீ பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னது டாப் மேஜா? அவர் உண்மையா அந்த அளவுக்கு பெரிய ஆளா அப்படின்னு நம்ம ரோனன் கேட்கும் போது பெரிய ஆளான்னு கேட்கிற அவரு இந்த கான்டினென்ட்ல எலைட்டான ஒரு மேஜ், அவரோட ஸ்டேஜை ரீச் பண்ணவங்க வெறும் கொஞ்சம் பேர் மட்டும் தான் அப்படின்னு நம்ம ஒஃபீலியா சொல்லுவா. அப்படின்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல, அவரால் இது எல்லாத்தையும் ஈஸியா சமாளிச்சிட முடியும் தானே அப்படின்னு நம்ம ரோனன் கேட்கும் போது கண்டிப்பா அவரால் கண்டிப்பா சமாளிச்சிட முடியும், இந்த யங்கான வேம்பயர்ஸ் எல்லாம் அவருக்கு எதிராக ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா பிரச்சனையே அவருக்கு அந்த essence of the fresh blood வேணும்னா அவர் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுதான் ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த essence of the fresh blood அப்படின்றது என்னன்னா இந்த பிளட்டையே அதிகமா அதிகமா அதை யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்களா, அதாவது பிளட் மேஜிக்கை. சோ வேம்பயர்ஸ்ல ஒரு சில பேர் இந்த பிளட் மேஜிக்கை ரொம்ப நாள் யூஸ் பண்ணுவாங்க. சோ அவங்களோட பிளட் மேஜிக் கான்சென்ட்ரேட் ஆகி கான்சென்ட்ரேட் ஆகி அதை ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணும்போது அப்ப கிடைக்கக்கூடிய ஒண்ணுதான் இந்த essence of the fresh blood. ஆனா அதுக்காக இது கிடைச்சிட்டா மட்டும் நம்ம ப்ரொஃபசரால எல்லாத்தையும் பண்ணிட முடியும்னு சொல்ல முடியாது. ப்ரொஃபசருக்கு இது வெறும் சாதாரண கல்லா மட்டும் தான் இருக்கும். உண்மையிலே எந்த வேம்பயர் இதை உருவாக்குதோ அந்த வேம்பயரே வந்து இதோட பவர் ஆக்டிவேட் பண்ணலைன்னா இது ஒர்க் ஆகாது. சோ வேற வழியே கிடையாது, ப்ரொஃபசருக்கு அந்த வேம்பயரோட ஹெல்ப் கண்டிப்பா தேவை. அப்ப அந்த வேம்பயர் என்னெல்லாம் சொல்லுதோ அது எல்லாத்தையும் ப்ரொஃபசர் கேட்டுதான் ஆகணும். ஒருவேளை அவருக்கு தேவைன்னா அவர் இந்த ஆஃபரை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனா பிரச்சனையே அங்கேதான். இப்ப ப்ரொஃபசர் ஜெரோடின் இதை கேட்கிறாரு அப்படின்னா அப்ப கண்டிப்பா அவருக்கு என்ன தேவை, அவர்கிட்ட இருந்து அவங்க என்ன வாங்க போறாங்க அப்படின்றது எனக்கும் புரிஞ்சிருச்சு. இந்த பிளட் ஹூக்கு தேவைப்படுறது என்னன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு இவ சொல்லுவா. இப்ப இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்ச உடனே நைட்டு திருப்பி அந்த அந்த லொகேஷனுக்கு அந்த ப்ரொஃபசர் ஜெரோடின் போயிருவாரு. அங்க போன உடனே அவரை வரவேற்கிறதுக்காக அங்க ஒரு நாலு பேர் வெயிட் பண்ணுவாங்க. ஆக்சுவலா அவரை செக் பண்றதுக்காக வெயிட் பண்ணுவானுங்க. இவனுங்க உடனே இவரை பார்த்துட்டு இவர் தான் அந்த டாப் மேஜா, ஆனா இவரை பாக்குறதுக்கு அந்த மாதிரி ஒண்ணும் தெரியலையே, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான எனர்ஜி இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவரை பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கும், ஆனா கொஞ்சம் கவனமா இரு, ஏன்னா இவரோட பிரைம்ல இவர் ஸ்வாட் செயின்டே எதிர்த்து சண்டை போட்ட ஒரு ஆளு, அதனால நீ கொஞ்சம் கவனமா இரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த ப்ரொஃபசர் பக்கத்துல வந்த உடனே நீங்க தானே அது அப்படின்றத செக் பண்றதுக்காக உங்களோட மூஞ்சியை நாங்க பார்க்கணும், கொஞ்சம் உங்களோட கூட எடுங்க அப்படின்னு சொன்னதும் இப்ப இந்த ப்ரொஃபசரும் அவரோட மூஞ்சியை காட்டிடுவாரு. ஆமா உங்களோட மாஸ்டர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் உள்ளதா இருக்காரு, வாங்க நான் நாங்க உங்களை கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி இவனுங்களும் உள்ள போலான்னு ட்ரை பண்ணுவானுங்க. அப்ப அந்த நேரத்துல அந்த ப்ரொஃபசரோட இடுப்புல இருக்கிற ஒரு கத்தியை பாத்துருவானுங்க, ஒரு பெரிய ஸ்வாடு. இந்த ஸ்குவாடு சம்மந்தமே இல்லாம இவர்கிட்ட எதுக்கு இருக்கு, இவர் ஒரு மேஜ் தானே, ஒரு மேஜ் எதுக்காக ஸ்குவாடு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவனை யோசிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. அப்போ உடனே அந்த ப்ரொஃபசர் சொல்லுவாரு, ஓ நீ பாத்துட்டியா, அப்ப வேற வழியே கிடையாது, உன்னை வழி அனுப்பி வச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாரு. என்னது வழி அனுப்ப போறீங்களா எங்கன்னு கேட்கும் போது டக்குன்னு அந்த ஸ்குவாட் எடுத்து ஒரே வெட்டு, அவனோட தலை பறந்துரும். இதை பாத்துக்கிட்டு இருந்த மிச்சம் இருக்கிற ரெண்டு பேரு அவனுங்களோட கையையும் காலையும் தலையையும் மாத்தி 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 வெட்டிடுவாரு. இப்ப மிச்சம் ஒரே ஒருத்தன் மட்டும் தான் இருப்பான். அவனை பார்த்து சொல்லுவாரு, வேற எங்க உங்க எல்லாரையும் நேரா மேலோகத்துக்கு தான் அனுப்பி வைக்க போறேன், அதுக்கு வழி அனுப்பி வைக்கிறதுக்கு தானே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா இது ப்ரொஃபசரே கிடையாது, நம்ம ரோனன் தான் இந்த மாதிரி தன்னோட முகத்தை மாத்திட்டு வந்திருக்கான். கண்டிப்பா நம்ம ரோனன் இப்ப உள்ள போனா அப்படின்னா அந்த பிளட் ஹூக்கு மொத்தமா சமாதி தான். ஆனா இவனுங்க யாரு, இவனுங்க எதுக்காக அந்த ப்ரொஃபசரை தேடிக்கிட்டு இருக்கானுங்க, இந்த essence of the fresh blood இவருக்கு எதுக்கு தேவை, இதை பத்தி எல்லாம் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கொசைமஸ்.